குழப்பமா இருக்குன்னா மற்றபடி சின்ன ஒரு கேள்வி. ஸோ என்ன பிரச்சனை சொன்னா இந்த ஏற்றம் இயங்கும் திசை வழியவே அந்த காந்தப்புல தொழிற்படுத்தால் ஒன்று கொண்டு செங்குத்தா இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து விசை உருவாகும். சரியா? ஒன்று கொண்டு செங்குத்தான கூறாவது இருக்கும். பி கொத்தீட்டாவோ பி சைன் தீட்டாவோ ஏதோ ஒரு சின்ன ஒரு காந்தப்புலம் இருந்தாலும் அந்த இடத்துல விசை உருவாகும். இந்த இடத்துல விசை உருவாகிறதுக்கு இல்ல. ஸோ ஏ பி சொல்லிட்டா போய் அடிப்பார், எந்த ஒரு பிள்ளைகளும் அடைய மாட்டேன். விளங்கு விளங்குதான். சரி. உருவில் காட்டப்பட்ட தடம் ஓட்டம் ஐயை காவுகின்றது. ஓயில் காந்த பாயவடர்த்தி ஒரு கால்வட்டம் ஒரு முக்காவட்டம். சரியா? சோ ஒரு கால்வட்டம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து ஆக்கு ஆரையுடைய கால்வட்டம். கால்வட்டத்துக்கு அரை வட்டத்துக்கு சமன்பாடு உங்களுக்கு தெரியும், நாலு ஆறு வரும். கால்வட்டம்னா எட்டு ஆறுன்னு சொல்லி வரும். முக்கால் வட்டம் என்று சொன்னா வந்து மூணு இங்கிள் எட்டு ஆறுன்னு சொல்லி வரும். அப்ப எட்டு அப்படியே வெளியே எடுக்கலாம். அப்ப மியூ இங்கிள் எட்டு வந்து வெளியே வந்த மாதிரி இருக்கிற கோவை. சரியா? எது எது வெட்டுப்பட்டு போகும்? எப்படியோ வந்து இந்த இடத்துல கால்வட்டம் வரப்போறதால மியூ ஐயின் கீழ் எட்டு வரத்தான் போகுது. அந்த விஷயத்தை விளங்கி கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியா? இப்ப யார் யார் அதை வச்சு வெட்டலாம்? ரெண்டும் அஞ்சு, ரெண்டும் அஞ்சு வெட்டுப்பட்டு போகும். மிச்சம் எல்லாமே எட்டு. அப்ப டவுட் வரணும் எங்களுக்கு. இவன் மூன்று விடையில எட்டு வந்திருக்க, ரெண்டே ரெண்டு விடையெல்லாம் வித்தியாசப்பட்டு வந்திருக்காருன்றதுலயே உங்களுக்கு டவுட் வரணும் இல்லையா? ஸோ இப்ப அந்த வெட்டு வெட்டு போன விடைக்குள்ள சரியான விடை இருக்கிறது சான்ஸ் ஒன்று இருக்கும். நான் உங்களுக்கு இந்த ஐடியா சொல்லி தந்திருக்கேன். கேள்விக்கு உங்களுக்கு ஐடியாவே தெரியலன்னு சொன்னாலும், கேள்விக்கு ஐடியா தெரியலாட்டியும் அந்த இடத்துல தட்டி செய்யறதுக்கு ரெண்டு மூணு பாயிண்ட் தெரிஞ்சாலும் இந்த ரெண்டாவது அஞ்சாவது வெட்டு வெட்டு போனதெல்லாம் சோ மியூ ஐயின் கீழ் எட்டு என்றதை வச்சுதானே வெட்டணாம. அப்ப மியூ ஐயின் கீழ் எட்டு தவிர்த்து மிச்சமா இருக்கின்ற போய் சரியா வருகின்ற மாதிரி ஒரு விடை இருப்பாரா? இருக்காரா? ரெண்டாவதுல இருக்காரா? இருக்க. ஆமா இல்லையா? முக்கால் வட்டம் மூணு மடங்கின் கீழ் மூணு இங்கள் ஆறு ஒன்னு இங்கள் ஆறு. பாருங்க, அந்த கோவை ரெண்டையும் சரியா இருக்கு. அந்த கோவையில மொத்த கோவையில உங்களுக்கு குழப்பறதுக்கு இந்த வேலையை பார்த்து விட்டுருவாங்க. இப்ப கவலையின புலவர்னு ஒரு ஆள் வந்து இந்த ரெண்டாவது போட்டு கவலையின புலவர் விடணும் என்றதான் அவங்க நோக்கம். இந்த மெத்தட் நான் உங்களுக்கு சொல்லி தந்துருக்கேன் இல்லையா? அந்த இடத்துல வச்சு உங்களுக்கு டக்குன்னு இந்த கேள்வி என்னடா புது கேள்வி மாதிரி கிடக்குன்னாலும் அந்த இடத்துல நீங்க என்ன செய்யணும்? டக்குன்னு இந்த ஐடியாக்களை யூஸ் பண்ணி அந்த வெட்டு வெட்டு போற விடைக்குள்ள மிச்ச பாட்டையும் கவனிச்சு சோ இப்படியெல்லாம் தருவாங்க. ஆஹ் ஏறு வரிசை, அடுத்து வந்து இறங்கு வரிசை, அப்படி இப்படி எல்லாம் ரெண்டு இயல்பை வந்து ஒப்பிட்டு காய்க்கக்குள்ள ஒரு இயல்பை வச்சு நாம தட்டக்குள்ள ஸோ அடுத்த இயல்பு சரியா இருக்குது சான்ஸ் கூடவா இருக்கு. சரியா? அதை ஐடியாவை யூஸ் பண்ணி வடிவா செஞ்சு விடணும் கேள்வி. சரியா? இப்ப இது வந்து லேசான கேள்வி, நேரடியா நேரடியாவே விட எடுக்கலாம். ஆஹ் மியூ ஐயின் கீழ் எட்டு ஆர், மூன்று மியூ ஐயின் கீழ் எட்டு ஆர் ஒன். சரி, சின்ன கேள்வி என்ன? அடுத்த கவனி.